அனைத்து ஆன்மீக நேயர்களுக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற வீடியோ என்னன்னு பார்த்தீங்கன்னா, சொர்க்கம் கிடைக்க அன்னாபிஷேக தரிசனம் பற்றி வாருங்கள் பார்ப்போம். சொர்க்கம் நரகம் பற்றி வேத சாஸ்திரங்கள் எவ்வளவு எடுத்துரைத்தாலும் அதை பற்றி கவலை கொள்ளாமல் மனிதன் தொடர்ந்து பாவங்களை செய்து கொண்டிருக்கிறான். இதுவே கலியுகமாகும். அதில் ஒரு சிலர் மட்டும் சிறு சிறு தவறுகள் செய்தால் கூட ஐயையோ நான் நரகத்திற்குத்தான் செல்வேனோ என்று பயப்படுவார்கள். இந்த ஒரு விஷயத்தை செய்தால் நீங்கள் நேராக சொர்க்கம் செல்லலாம் என்று ஆன்மீகம் கூறுகிறது. அதை பற்றிய தகவலைத்தான் நாம் இப்போது பார்க்க போகிறோம். உலக உயிர்களுக்கு எல்லாம் ஆதாரமாக இருப்பது உணவு. உணவின்றி உயிர் இல்லை, உயிரின்றி உணவில்லை என்று கூறுவார்கள். உணவு உண்பதால் தான் நாம் உயிரோடு இருக்கிறோம். நாம் உயிரோடு இருப்பதால் தான் உணவும் கிடைக்கிறது. உயிர்களுக்கு உயிரை கொடுப்பது உணவு. அது இல்லாவிட்டால் உயிரை எடுப்பதும் அதுவேயாகும். இத்தகைய அன்னம் இறைவனின் சொரூபமாக இருக்கிறது. சிவலிங்கம் நீள்வட்ட வடிவத்தில் இருப்பது போல அரிசி என்கிற அன்னமும் நீள்வட்ட வடிவத்தில் இருக்கிறது. சிவனின் சொரூபமாக அரிசி கருதப்படுகிறது. இந்த அரிசியால் செய்யப்படும் சாதத்தை கொண்டு அபிஷேகம் செய்யும் போது பெறுவதற்கு அரிய பலன்கள் கிடைக்கும் என்பது நம்பிக்கை. அன்னத்தை கொண்டு அன்னாபிஷேகம், மகா அன்னாபிஷேகம் சிவனுக்கு வெகு விமர்சையாக சிவாலயங்களில் நடத்தப்படுகிறது. இதை கண்குளிர தரிசனம் செய்பவர்களுக்கே நேரடி சொர்க்கம் கிடைக்குமாம். மகாவிஷ்ணு அலங்கார பிரியர் என்பது போல சிவன் அபிஷேக பிரியராக இருக்கின்றார். இவருக்கு அபிஷேகம் செய்யும் போது பல்வேறு பொருட்கள் பயன்படுத்தப்படும். அதில் மிக முக்கியமான ஒரு பொருள் சாதம். இந்த சாதத்தை கொண்டு அன்னாபிஷேகம் ஆலயங்களில் நடத்தப்படும் போது அதை தரிசிக்கும் பக்தர்களுக்கு சொர்க்கம் கிடைக்கும் என்பது பலனாகும். மரண பயம் இருப்பவர்கள், சொர்க்கம் செல்ல நினைப்பவர்கள், மோட்சம் முக்தி அடைய வேண்டும் என்பவர்கள் சிவனுடைய அபிஷேகங்களில் கலந்து கொள்ள வேண்டும். அன்னத்தினை தயார் செய்து அதில் தீர்த்தம் விட்டு சிவலிங்கம் முழுவதும் மறைக்கும்படி அபிஷேகம் செய்வார்கள். இந்த அன்னாபிஷேகத்தை தரிசிக்க செய்த வினையெல்லாம் அருந்து போய் உங்கள் தவறுகளை எல்லாம் உணரச் செய்து நல்லவர்களாக உங்களை மாற்றக்கூடிய அதிசக்தி வாய்ந்த ஒரு தெய்வீக விஷயமாகும். எனவே மாதம் ஒரு முறையாவது அன்னாபிஷேகத்தில் கலந்து கொண்டு இறைவனை அன்னாபிஷேக கோலத்தில் தரிசனம் செய்து வணங்குங்கள். உண்டு கொடுத்தோர் உயிர் கொடுத்தோர் என்று கூறுவார்கள். அதாவது உணவு தானம் செய்பவர்கள் உயிர் கொடுத்தது போல பெரிதாக போற்றப்படுகிறார்கள். தானத்தில் சிறந்தது அன்னதானம் என்பார்கள். அன்னதானம் செய்பவர்கள் பெரும் புண்ணியத்தை பெறுகிறார்கள். அன்னத்திற்காக பெரும் போரே நடந்திருப்பதாக புராணங்களும் கூறுகின்றன. இந்த அன்னத்தினை தானம் செய்பவர்களுக்கு மற்றவர்கள் கொடுக்கும் ஆசிகள் என்றுமே வீணானது கிடையாது. கடும் பசியினில் வாடும் ஒருவருக்கு நீங்கள் தானம் செய்தால் உங்களுடைய புண்ணிய பலன்கள் இரட்டிப்பாகும் என்பது நியதி. பசியால் வாடும் அவருக்கு உங்களால் உணவு கிடைக்கும் போது வயிறு நிறைந்து மனதால் நீங்கள் நன்றாக இருக்க வேண்டும் என்று ஆசி கொடுப்பார். அந்த ஆசி ஒன்று போதும், நரகத்திற்கு செல்ல மாட்டீர்கள், சொர்க்கத்திற்கு செல்வீர்கள் என்று வேதம் கூறுகிறது. வியூவர்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக், கமெண்ட், ஷேர் பண்ணுங்க. நன்றி.